குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நிற்கவே மாட்டேங்குது. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு உரிய நாள். நாம் எப்போ ராகுகால பூஜை வந்து 10:30 to 12 செய்வோம். 10:30 to 12 வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம அதை 10:30 to 12 எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்சால் கோவிலுக்கு போய் போடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 21/2/2025 பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள். அஷ்டமி திதி வந்து காலையில் 9:40 வரைக்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு பிறகு நவமி திதி, அனுச நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், திருக்கோகர்ணம், காளஹஸ்தி ஸ்ரீ சைவம், திருவைக்காவூர் ஸ்ரீ சிவபெருமான் விழா தொடக்கம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். உலக தாய்மொழி தினம். எல்லாருக்குமே அவரவர்களுடைய தாய்மொழி வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது, ரொம்ப பிடிக்கும். இதுதான் வாயில் ஃபஸ்ட்டு ஒரு தாய்மொழி தினம். இன்று உலக தாய்மொழி தினம். சூரிய உதயம் வந்து 6:33. இன்றைய கிரக நிலவரம், கும்பநாளிகை வந்து 3:28. திதி வந்து நவமி திதி. இன்றைய கிரக நிலவரம், மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சூரியன், புதன், மீனத்தில் ராகு, சுக்கிரன். அன்பு கொள்ளாதவரை கடவுள் அறியாதவர், ஏனெனில் அன்பே கடவுள். அதனால் சரி, நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் 9:30 to 10:30, மாலை 4:30 to 6, 6:30. Gowri நேரம் 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கரணம் 1:30 to 3. Rahu காலம் 10:30 to 12, குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 1 to 4:30. சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய கிரக நிலவரம், மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயம், விருச்சிகம் நற்செயல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சாதனை, மீனம் வாழ்வு. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் வந்து 21, 22. நாளைய விசேஷங்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க. சரியாக சிந்திக்க தெரிந்து கொண்டால் உலகத்தையே மாற்றிவிடலாம் அப்படின்னு போட்டு.
அடுத்தது இன்றைய இது என்னன்னு பார்க்கலாமா? கண் தெரிவதற்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கொண்டைக்கடலை இரத்த நாளத்தில் உள்ள கொழுப்பு படிவத்தை தடுக்கும், வயிற்றில் உள்ள நோய்களை தடுக்கும் தன்மை வாய்ந்தது. ரொம்ப சாப்பிடக்கூடாது, சும்மா ஒரு பிடி, எது சாப்பிட்டாலும் ஒரு பிடி. தடைகள் ஆயிரம் வந்தாலும் என்ன அடியெடுத்து வைத்து முன்னேறிவிடு, வாழ்க்கை வசப்படும். ஓகே, முயற்சி தான், முயற்சி திருவினையாக்கும். வெயிலில் வெளியே செல்லும் போது ஆவாரம் இலையை தலையில் வைத்து கட்டி சென்றால் உஷ்ணம் நம்மை தாக்கும். அது அப்படின்னு சொல்லி நம்ம எங்கே போகிறது ஆவாரம் இலைக்கு? அத்தி இலையுடன் வில்வ இலையை சேர்த்து காய வைத்து பொடி செய்து தினமும் சாப்பிட்டால் கை கால் நடுக்கம் மற்றும் நரம்பு தளர்ச்சி ஆகியவை குணமாகும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமாளே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்னைக்கு வந்து மாசி மாதம் பிப்ரவரி 21ஆம் வெள்ளிக்கிழமை. அன்பஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து ராமதசா நவமி அன்பஷ்டகான்னு போட்டிருக்கு. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, நாம் இன்னைக்கு காலைல எழுந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், சேலத்துலலாம் காய்கறிங்க எல்லா ஊர்லேயும் எப்படின்னு எனக்கு தெரியல. பட்டாணி எல்லாம் கிலோ 50 ரூபான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மொச்சக்காலாம் இது சீசன் முடிய போகுது, அதனால் அதெல்லாம் கிலோ 50 ரூபான்னு நினைக்கிறேன். தக்காளி 10 ரூபா, 20 ரூபா, 15 ரூபா எந்த ரேட்டுக்கும் போகுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அம்மனுக்குரிய நாளுங்கிற எடுத்தோடனே இதுதான் என் கைக்கு கிடச்சிது. என்னடா பொழுதுனிக்கு இதையே சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அபிராமி பட்டர் அருளியது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்பறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களுக்கு. அபிராமி பட்டர் அருளியது. ஏதாவது ஒரு 2 பாடலாவது பார்க்கலாம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன, உங்கள் வீட்டில் என்ன? எங்கள் வீட்டில் டெய்லியுமே காலைல சாப்பாடு தான் வைப்பேன். இன்றைக்கி வந்து சப்பாத்தி பண்ணியிருக்கோம். சாயங்காலம் வேணால் சூடாக ரசம் சாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சப்பாத்தியும் என்ன ஒரு காய்கறி எல்லாம் கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சம் பட்டாணி, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு தேங்காய் அரைச்சி போட்டு குருமா மாதிரி வச்சு. சோம்பு கசகசா போடலை, அவருக்கு சோம்பு கசகசா போட்டால் பிடிக்காது, அதனால் அதை வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம நான் எப்பொழுதுமே சொல்கிறது தான், வந்து ராகு காலத்தில் வீட்டிலையே நினைத்து அம்மனை நினைத்து வழிபாடு பண்ணாக்கா ரொம்ப ரொம்ப எப்பொழுதும் செல்வம் நிலைச்சிருக்கும். இது எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டால் கிடைச்சா போடுங்க, இல்லாட்டி இது பண்ணுங்க. பவளக்கொடியிற் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுமைக்கே. பொருளே பொருள்முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரம் தெருளேன் என் மனத்துவச்சத் திருள் ஏதுமின்றி ஒளிவெளி ஆகி இருக்கும் உன்றன் அருள் ஏதறிகின்றி லேன் அம்பு யாதெனக் தம்பிகையே. சுந்தரி என். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு 108 போற்றி படிக்கலாம்னு நினச்சேன். விட்டுட்டு போய் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே லேட் ஆகிடும். இதில் பஞ்சாங்கத்தில் இருக்கிறதையே ஏதாவது படிக்கலாம். அதுதான் அம்மனோட இது. திருவிளக்கு போற்றி 108 சொல்லுங்கள். வந்து இது இருக்குது, என்னது, ராகு காலத்துக்கு உண்டான இது ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வந்து விவாக காலத்தின பொருத்தம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து குரு சனி ராகு கேது பெயர்ச்சிகள். பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3 சனி பெயர்ச்சி. சனிக்கிழமை சூரிய உதயாதி 29:07 நாளிகைக்கு இரவு 9:40 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். அப்போ வந்து 25இல் இது ராகு கேது பெயர்ச்சி இந்த வருடம் கிடையாது. சனி பெயர்ச்சி தான். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். மறுபடியும் படிக்கிறேன். பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை சூரிய உதயாதி 29.07 நாளிகைக்கு இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கின்றார். எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன். என்னோடய இதை எடுத்து ஒன்று ஒன்று பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஒரே ஒரு லக்ஷ்மி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் அருள் பெற மகாலட்சுமி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமக. மகாலட்சுமி காயத்ரி. ஓம் மகாதேவி ச வித்மகி விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமக. இதை வந்து எந்த ஒரு மந்திரத்தையுமே நாம் வந்து ஒரு 27 தடவை, ஒரு 27, ஒரு 54 தடவை, 48 தடவை இதை படிங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். அப்படி எதுவும் முடியலைன்னா கூட குளிச்சுட்டு, ஏன்னா தொழிலுக்கு போவோம், அந்த இதுக்கு போவோம், உங்களுக்கு டைம் இருக்கும்போது உட்கார்ந்த இடத்துல அந்த நாமத்தை மட்டுமாவது சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை நான் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.